எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சோழம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையிட விதைக்க கண்டிப்பாக பயன்படும். மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பூட்டி இன்னும் மூன்று மாத காலம் நெருங்குச்சு அப்படின்னா ஒரு வருட காலம் முடிய போகுது. இந்த விஷயத்தை ஒவ்வொரு வன்னியர்களும் மனசுல வச்சுக்கோங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பு மேல்பாதி ஊருக்கு அண்ணன் மோகன்ஜி சத்ரியன் அவர்கள் ஒரு திருமணம் விஷயமாக போயிருக்கிறாரு. திருமணத்தை முடிச்சிட்டு வந்து மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலை வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. அந்த வழிபாட்டின் விஷயத்தை நேற்று சமூக வலைதளங்கள்ல மன சஞ்சலத்தோட பதிவு பண்ணியிருக்கிறாரு. மேல்பாதி கோயிலுக்கு போயிருந்தேன், அந்த அம்மாவை பார்க்க முடியல, வெளியிருந்து தான் நான் வழிபாடு பண்ணிட்டு வந்திருக்கேன், விரைவிலே வந்து மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் திறக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நம்பிக்கையின் காரணமாக நேற்று ஒரு பதிவை அவருடைய சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த பதிவை பார்த்த தீகா பெரியாரிஸ்டுகள் சாமியே இல்லை, கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவன் போறான், இன்னும் ஒரு படி மேல போய் சாமியே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கிற நீல சங்கிகள் எல்லாம் மோகன்ஜி சத்திரியன் அவர்களையும் வன்னியர் சமூகத்தையும் தாய் திரௌபதியும் அவ்வளவு கீழ்த்தரமான முறையில வன்மத்தோட வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க நேத்திருந்து. இந்த விஷயத்தை பார்க்க போடும் பொழுது மனசுக்கு அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கோபம் வருது. ஏன்னா என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய கொள்கை, நான் கோயிலுக்கு போறேன், வழிபாடு செய்யறேன், என்னுடைய நம்பிக்கையின் காரணமாக எதையோ ஒரு விஷயத்தை நான் என்னுடைய சமூக வலைதளத்துல பதிவு பண்றேன் அப்படின்னா அது என்னுடைய நம்பிக்கை சார்ந்தது. அந்த நம்பிக்கையை பிடிச்சவன் என்னை ஃபாலோ பண்றேன், பிடிக்காத வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போலாமே. அதை விட்டுட்டு தாய் திரௌபதி அம்மனையும் வன்னியர் சமூகத்தையும் இவ்வளவு கீழ்த்தரமான முறையில சாமியே கிடையாது, எந்த நம்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா புண்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கிற இந்த தீகா பெரியாரிஸ்டுகளும் திமுக ஊப்பிகளும் இன்னும் ஒரு படி மேல இந்த நீல சங்கிகளும் ஏன் கதறிட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் மீண்டும் மீண்டும் நாம கேள்வியா வைக்கிறோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவரு பதிவு பண்ணிட்டாரு மோகனண்ணன். அந்த விஷயத்தை சமூக வலைதளத்துல இவனுங்க ஷேர் பண்ணி உங்களுடைய அம்மாவுக்கு உண்மையாலுமே சக்தி இருந்தா கோயிலை திறந்திருக்க வேண்டியது தானே, அந்த அம்மாவையே வந்து பார்த்தீங்கன்னா சக்தி இல்லாம பண்ணது பொன்முடி தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான வந்து பார்த்தீங்கன்னா முட்டை பொன்முடிக்கு கொடுத்துட்டு இருக்கிறானுங்க. அந்த தீக்கா ஊப்பிகளுக்கும் அந்த தீக்கா புறம்போக்குகளுக்கும் தெரியல அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் பொன்முடி அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் கெஞ்சி, ஐயா சாமி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்டனைலாம் கொடுத்துடாதீங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசாகி போயிடுச்சு, உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தண்டனைலாம் அனுபவிக்க முடியாது சாமி சாமி அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை கெஞ்சன விஷயம்லாம் இந்த திக பெரியாரிஸ்டுகளுக்கும் இந்த திமுக ஊப்பிகளுக்கும் இந்த நீல சங்கிகளுக்கும் தெரியுமா தெரியலையா அப்படின்றத மீண்டும் நாம ஒரு முறை கேட்டுக்க விரும்புறோம். இன்னவோ தெரியல, வன்னியர் சமூகம், வன்னியர் சமூகத்துடைய வழிபாடு, வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிற பிரமுகர்கள் அவருடைய நம்பிக்கையை பகிர்ந்தா மட்டும் இந்த திக பெரியாரிஸ்டுகளுக்கு எங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா மோப்பம் பிடிக்கிறானுங்களே தெரியல, உடனே அங்க வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை விமர்சனம் பண்றானுங்க. விமர்சனம் பண்ணதுலயும் ஒரு விஷயத்தை நான் உண்மையாகவே ஏத்துக்கிறேன். என்ன அப்படின்னா, தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகம் எங்களுக்கு மிகப்பெரிய போராட்ட உரிமையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நாம மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பூட்டி ஒரு வருஷ காலம் முடிய போது இன்னும் மூணு மாசத்துல இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணலையே. தமிழகத்துடைய வன்னியர் சங்கம் தான் மிக பெரும்பான்மை மக்கள் கொண்ட ஒரு சங்கம். அந்த சங்கம் கூட மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு எந்த ஒரு போராட்டத்தையும் பெருசா பண்ணலையே. அந்த பிரச்சனையின் போது எல்லாருமே பேசணும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்தோம். பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் ஆதரவு கொடுத்துச்சு, அவ்வளவுதானே. அதோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டுமே இன்னைக்கு வரைக்கும் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா திறக்கப்படலையே. இந்த விஷயத்தை நம்ம வெளிப்படையா பேசிதானே ஆகணும். இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிதானே ஆகணும். மனமே கசந்தாலும் மனக்கசப்பாக இருந்தாலும் உண்மையை உண்மையா பேசிதானே ஆகணும். வன்னியர் சங்கம் இந்த விஷயத்துல கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்கல, பெருசா கண்டுக்கல. வன்னியர் சங்கம் மட்டும் கிடையாது, வன்னியர் சங்கத்தையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அனுதினமும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு நாங்கள் தான் உண்மையான சத்திரியர்கள், நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரியர்களுக்கு உண்மையாக இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல வன்னிய அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அனுதினமும் சுத்திட்டு இருக்கிறாங்க. அவர்களும் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையின் போது வந்தார்கள், சென்றார்கள், அவ்வளவுதான். நாங்க பண்ணிரோம் பாரு, நாங்கெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை திறந்துறோம் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு ஒன்றும் பெருசா செவி சாட்சி மாதிரியும் தெரியல, அந்த கோயிலை திறந்த மாதிரியும் தெரியலையே. ஆனா பாமக விமர்சனம் பண்ண தெரியுது, வன்னியர் சங்கத்தை விமர்சனம் பண்ண தெரியுது, மருத்துவர் ஐயா அவர்களை விமர்சனம் பண்ண தெரியுது. என்ன விமர்சனம் அப்படின்னா வன்னியர் சங்கம் ஒன்றும் பண்ணல அப்படின்னு விமர்சனம் பண்ண தெரிஞ்ச அவர்களுக்கு நீங்கெல்லாம் வச்சுட்டு இருக்கீங்களா, ரோட்ல உட்காருங்க, போராட்டம் பண்ணுங்க, மாவட்டம் தோறும் வந்து பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் இருங்க, இருந்திருக்கலாமே, ஏன் பண்ணல? வன்னியர் சங்கம் பண்ணல, சரி ஆமா பண்ணல, நீங்களாவது பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை திறந்திருக்கலாமே. நீங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த விஷயத்துக்கு வன்னியர் சமூகத்துடைய பிரமுகர்களாக, முன்னோடிகளாக, தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை அறிவிச்சிருந்தா, செஞ்சிருந்தா இன்னைக்கு அந்த கோயில் திறக்கப்பட்டிருக்கும்.
ஆனா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையின் போது பெருசா பேசிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கை கழுவி விட்டுட்டு போயிட்டே இருந்துட்டோம் அப்படின்றது தான் எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும், வன்னியர் சங்கத்துக்கும் பொருந்தும். வன்னியர் சங்கத்தை விமர்சனம் பண்ணிக்கிட்டு நாங்களும் வன்னியர் சங்கத்தை வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எல்லா வன்னிய அமைப்புகளுக்குமே பொருந்தும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் நான் ஆணித்தனமா பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய குலதெய்வ கோயிலை நம்ம திறந்திருந்தோம் அப்படின்னா இந்த திக பெரியாரிஸ்டுகளும் இந்த திமுக ஊப்பிகளும் இந்த நீல சங்கிகளும் வன்னியர் சமூகத்தை விமர்சனம் பண்ணியிருக்க மாட்டானுங்க. வாயை மூடிக்கிட்டு அவனுங்க அவனுடைய பொழப்ப பார்த்திருப்பானுங்க. நாம நம்மளுடைய மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலை திறந்து நாம வழிபாடும் பண்ணியிருக்க முடியும். அதையெல்லாம் தாண்டி பிஜேபி சார்பாக நாங்க கோயிலை திறந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில வன்னியர்களும் சுத்திட்டு இருந்தாங்க. அவங்களும் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பெருசா கண்டுக்கல. அவ்வளவுதான். பிரச்சனை வரும்போது மட்டும்தான் எல்லாருமே நாங்க காத்துறோம் நாங்க பாத்துறோம் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய அவ்வளவுதான். அந்த பிரச்சனை பெருசா பேசப்படலை அப்படின்னா அப்படியே கடந்து போயிட்டே இருந்துடுறோம். எல்லாருமே மறந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறோமே ஒழிய வன்னியர் சமூகத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற குலதெய்வ கோயிலை கூட திறக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கப்படும் பொழுது மனசுக்கு அவ்வளவு வருத்தமா தான் இருக்கு. என்ன பண்றது, உண்மையை உண்மையா பேசித்தானே ஆகணும். நாம இவங்களை விமர்சனம் பண்ணிட்டா இவங்களுக்கு கோவம் வந்துருது, அவங்கள விமர்சனம் பண்ணிட்டா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கோவம் வந்துருது அப்படின்னு மாத்தி மாத்தி இருக்கிற வன்னியர் சமூகத்தில் இருக்கிற உண்மை தன்மையை விமல்வர்மன் பேசிட்டா விமல்வர்மனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமா அந்த பக்கமா இந்த பக்கமா அந்த பக்கமா அப்படின்னு ஒட்டுமொத்தமாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கரிச்சு கொட்டுறதுல தான் இருக்காங்களே ஒழிய வன்னியர் சமூகத்துக்குன்னு நன்மையை சொல்றோம் பேசுறோம் அப்படின்ற அந்த எண்ணத்தை எந்த ஒரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதுவும் முக்கியமாக அரசியல் சார்ந்து இருக்கிற வன்னியர்கள் சுத்தமா புரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம என்ன சொல்ல, மனசுக்கு வருத்தமா தான் இருக்கு. புரியுதுங்களா? ஒரு வருஷ காலம் முடிய போது இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயிலை திறக்கப்படலை, ஒன்றும் பண்ணல. அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மோகன் ஜி சத்திரியன் அவர்கள் வந்து நேரடியாக கோயிலுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணிட்டு வெளியிருந்து சாமி கும்பிட்டு வந்து அவருடைய மன வருத்தத்தை பதிவு பண்ணா, இந்த தீக்கா பெரியாரிஸ்டுகளும் பொன்முடியை பாரு, இவரை பாரு, அவரை பாரு, பெரியாரை பாரு, அதை பாரு, நாங்கள் வந்து கோயிலை மூடிட்டு அவங்களால திறக்க முடியுமா, நாங்க தான் பெருசு, கடவுளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர் சமூகத்தை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேல போய் சில வன்னியர்களும் பெரியாரிய கொள்கையை தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா தோள் மாலை போட்டுக்கிட்டு மண்டை மாலை வச்சுக்கிட்டு பெரியார் அதை பண்ணார், இதை பண்ணார், இதை செஞ்சார், அதை செஞ்சார், பெரியாரை நாம வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்யணுன்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில வன்னியர்களும் வன்னியர் சமூகத்துக்கிட்ட அந்த கொள்கையில விதைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் என்னத்தை சொல்ல, ஒரு பக்கம் பெரியார் தான் எங்களுடைய உயிர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம் போறா வன்னியர் சமூகத்துடைய வழிபாடுகள் இருந்து வன்னியர் சமூகத்துடைய எல்லா விஷயத்தையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகமா இருக்கிற நாமளும் பெரியாரிய கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி தோள் மேல போட்டுக்கிட்டு சுமந்துட்டு இருக்கிறோம். எங்க உருப்பட போறோம் நம்மளாம் சொல்லுங்க பார்க்கலாம். மனசுக்கு அவ்வளவு மன வருத்தமா இருக்கு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மனசுக்கு வருத்தமா இருக்குங்க. கூடிய விரைவில் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் திறக்கப்படணும். அதற்கான ஏதாவது ஒரு முன்னெடுப்புகளை ஏதாவது வன்னிய அமைப்புகள் எடுக்கணும் அப்படின்னு நான் மனதார கேட்டுக்கிறேன். இன்னமும் நீங்க அரசியல் தான் செய்வீங்க, பிரச்சனை வரும்போது மட்டுமே பேசுவீங்க அப்படின்ற எண்ணத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள், வன்னியகுல சத்திரிய சமூகத்தோடைய தலைவர்கள் இருந்தீங்க அப்படின்னா இருந்துட்டு போங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மீண்டும் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையை ஒவ்வொரு வன்னியர்களும் சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.